அவன் வேலையை பத்தி அவன் போ. ஏன்னா இத்தனை வருஷம் நீ ஓட்டு போட்டு பூரா ஆட்சியில் உட்கார வச்சீங்களா, ஒவ்வொரு கட்சியும் செஞ்சு குமிச்சிக்க உங்களுக்கு. இப்ப வரும்போது உங்களுக்கு ஏன்டா வகுறு இது? அதாவது முழுக்க முழுக்க இளைஞர்கள் பட்டாளம் அதிகம். அவளுக்கு இளைஞர் பட்டாளத்தை வந்து ஒரு ஒழுக்கத்தோட கொண்டு போறாரு பாத்தீங்கன்னா எங்க பொதுச் செயலாளர். அனைவருக்கும் அருமையான மதிய வணக்கம். நான் உங்க left pandi, Theni மாவட்ட தமிழக வெற்றி கழக தலைவர். தொடர்ச்சி என்னன்னா, மாநாடு வந்து நமது மாநாடு மாநில முதல் மாநாடு 27ஆம் தேதி வந்து விக்கிரவாண்டியில் வந்து நம்ம மாநாடு நடைபெறுது. அதை முன்னிட்டு நம்ம பொதுச் செயலாளர் அவர்கள் தொடர்ச்சியாக வந்து பல்வேறு ஊரில் வந்து பல்வேறு பயணங்கள் செஞ்சு மாநாட்டுக்கு வந்து அழைப்பு விடுத்து வராங்க. இப்போ அவரை பற்றி சமீபத்தில் வந்து நிறையா அதாவது தவறான விமர்சனம் பண்ணுறாங்க சில பேர். அவங்களுக்கு ஒரு முக்கியமான பதிவு சொல்றேன், கேட்டுங்க. எங்கள் கட்சி என்பது யாரோ அமைத்து வைத்த மேடையில் யாரோ உருவாக்கி வச்ச கட்சி உருவாக்கி நாங்கள் போல. எங்கள் தளபதியார் வந்து ஒரு மிகவும் ஒரு சுய ஒழுக்கத்துடனும் மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பில் வந்து மக்கள் இயக்கம் மூலமாக ஒரு கட்சியை மக்கள் இயக்கம் உருவாக்கி அதுலேருந்து படிப்படியாக வளர்ந்து நாங்களே கஷ்டப்பட்டு ஒரு கட்சி உருவாகியிருக்கோம். இந்த காலத்தில் நடைமுறை சாத்தியமானதான் கிடையாது. இப்போ நிறைய கட்சி இருக்கலாம். அந்த கட்சியுமே வந்து ஏதோ ஒரு கட்சியில் பயணம் பண்ணியிருப்பாங்க. ஒரு கட்சி யாராச்சும் வேற ஒரு ஃபவுண்ட் உருவாக்கி வச்சுருப்பாங்க. அந்த கட்சியில் கொஞ்சம் எல்லாம் அரசியல் பண்ணும்போது இப்போ சுயமாக வச்சு நாங்கள் கட்சி வச்சு நடத்தி போகிற ஒரே ஒரு கட்சின்டா எங்கள் தமிழக வெற்றி கழகம் தான். ஆனால் வந்து நிறையா பேருக்கு வந்து அது மிகப்பெரிய மன உளைச்சல் கொடுத்துருக்கு நிறையா பேருக்கு. அதாவது அரசியல்வாதியும் சொல்லலாம், இந்த சமூக ஆர்வலர்கள் பேரில் சில பேருக்கு அவனும் சொல்லலாம். இப்போ சமூக வலைதளங்களில் வேற வேற கட்சிகள் வேற பேரில் வந்து உருவாகி வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக வந்து எங்கள் சமீபத்தில் வந்து எங்கள் பொதுச்செயலாளர் மேலே ஒருத்தர் மேலே வந்து அதிகமான குற்றச்சாட்டு வச்சுறாங்க. எங்கள் பொதுச்செயலாளரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் ஃபர்ஸ்ட் தெரியுமா? அகில இந்திய பொதுச்செயலாளரை பற்றி உங்களுக்கு என்ன விஷயம் தெரியும் சொல்லுங்க. என்னடா இங்கே வந்து எவ்வளவோ கட்சி இருக்கு. ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து அந்த தலைவர் இருப்பாங்க, அதுக்கடுத்து நிறைய பேர் லீடர்ஸ் இருப்பாங்க, சரிங்களா? அவங்க நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒன்றுண்டா ஒரு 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 கட்சி தலைவர்னா கீழே வந்து ஒரு 15 தலைவர் இருப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது. எப்படின்னா இப்போதான் வளர்ந்து வரோம். முதல் கட்ட தலைவராக எங்கள் பொதுச்செயலாளர் இருக்காங்க. என்னடா 2011 எங்கள் பொதுச்செயலாளர் வந்து தமிழ் மக்கள் இயக்கத்துக்கு வந்து பொதுச்செயலாளர் ஆனாங்க. அப்ப இருந்து இந்த 15 14 வருஷமா எங்களை பூராத்தையும் எங்களை மாதிரி சாதாரண ஆட்கள், நாலாவது கிராமத்துல விவசாய குடும்பத்தில் பிறந்து வந்தவன், எங்களை மாதிரி ஆட்களை கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல உட்கார வச்சு நாங்க உழைக்கிற உழைப்ப எங்க தளபதி கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அப்ப என்னன்னா எங்க மேல வந்து ஒரு மிகப்பெரிய நல உரிமையா சொல்லலாம், ஒரு தகப்ப ஸ்தானத்துல நின்று வேற சொல்லலாம், ஒரு அண்ணனா நின்று அண்ணன் தம்பி ஸ்தானத்துல நின்று வச்சு நின்று அப்படி இப்படின்னு சொல்லலாம். அப்படி சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து எங்க பொதுச் செயலாளர் நல்லவராக கெட்டவரா எங்களுக்கு தெரியும். ஏன்னா அவரோட வந்து நாங்க 15 வருஷம் பயணம் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு தெரியும் எங்க பொதுச்செயலாளர். நாங்க யார், எங்க மக்கள் இயக்கம் மூலமா இல்ல எங்க தமிழக வெற்றி கழகத்தை யாராச்சும் வந்து சொன்னானா எங்க பொதுச்செயலாளர் கோவப்படுறாரு, எங்க வயிறு அரசியல் நீங்களா ஒவ்வொருத்தரும் ஒருத்தி கிளப்புறியா.
ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு கிளப்புறியாமத்துக்கு. ஏன்னா உங்களுக்கு தேவையாடா? அதாவது இவ்வளவு பெரிய கட்சி, மிகப்பெரிய ஒரு தமிழக வெற்றி கழகம் கட்சி வந்து மிகப்பெரிய பேரியக்கமா மாறக்கூடிய வாய்ப்புல ஓடி போயிட்டு இருக்கும் போது இந்த கட்சியை சீர்குலைக்கும் விதமா வந்து நிறைய சமூக வலைதளங்கள் என்ன செய்யறாண்டா திட்டம் போட்டு பரப்புறியா. அவரு பண்றாரு. ஒரு பையன் வந்து சொல்லிக்க போனஸ் வேணாம் செய்யநாடு. ஒரு பையன் சொன்ன கருத்தாத்தை அவங்க சொன்னாங்க. சேர்த்து வந்து எங்க பொதுச் செயலாளர் சொல்ல கிடையாது, எங்க தமிழக வெற்றி கழகத்துல யாரும் ஒரு தலைவரும் சொல்ல கிடையாது. ஒரு பையன் உணர்ச்சி சொல்லிக்க அந்த விஷயத்த அந்த கருத்தை அவர் பகிர்ந்துகிட்டாங்க நம்மகிட்ட, இப்படிதான் இருக்குன்னு. ஏன்னா அதே மாதிரி எவ்வளவோ கட்சியில வந்து எங்க தலைவனுக்காண்டி நான் உயிரை கொடுப்பீன்றியா, அப்ப என் உயிரை கொடுப்பீங்க பூரா சொன்னையும் பூரா குடும்பத்தை பார்க்கணும்னு சொல்லி கிளப்பு வந்தானே, ஏன் அதை செய்ய மாட்டீங்க? புரியுதா? எங்க கட்சி எங்க குடும்பம் மாதிரி அதை நாங்க பாத்துக்கிடுவோம். கண்ட நாய்க்கு இங்க வழக்கு அவன் வேலையை அவன் போ. ஏன்னா இத்தனை வருஷம் நீ ஓட்டு போட்டு பூரா ஆட்சியில் உட்கார வச்சீங்கள, ஒவ்வொரு கட்சி செஞ்சு குமிச்சிக்க உங்களுக்கு. இப்ப வரும்போது உங்களுக்கு ஏன்டா வகுறு இது? ஒரு கட்சி, அதாவது முழுக்க முழுக்க இளைஞர்கள் பட்டாளம் அதிகங்க. அவளை இளைஞர் பட்டாளத்தை வந்து ஒரு ஒழுக்கத்தோட கொண்டு போறாரு பாத்தீங்கன்னா எங்க பொதுச் செயலாளர். எங்க பொதுச் செயலாளர் பாத்தீங்கன்னா என்னடா அறிய, அவர் வந்து ஒரு எம்எல்ஏ இருந்த ஒரு கட்சியில அவர் இறங்கி வந்து எங்களோட அடையாளத்தை மாத்தினாரு. நாங்க கூட கலர் சட்டை கட்டமோட சட்டை போட்டுருந்தோம், எங்களை வந்து கலரை மாத்தினாரு. நாங்க பாட்டுக்கு என்ன செய்வோம்டா, ஒரு தளபதி பிறந்தா வருதா பொங்கல் வச்சு சாக்லேட் கொடுத்துருந்தோம். அப்படிலாம் கிடையாது, நலத்திட்டம் பண்ணுங்கன்னு சொல்லி எங்க அடையாளத்தை மாத்தினாரு. புரியுதுங்களா? நாங்க சாதாரண ஒரு விஷயமா பண்ணிக்கின்றத மக்கள் மத்தியில நாங்க மக்கள் இயக்கமா இருக்கும் போதே எங்களை பொதுமக்களும் சரி மற்ற அரசியல்வாதியும் சரி எங்க அரசியல்வாதியா பார்த்தாங்க. அவ்வளவு பெரிய மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்தாரு. அது காரணம் என்னடா, ஒன்லி செயல். எங்களை வந்து நல்ல நல்ல விஷயங்களை செய்ய வச்சு நல்ல நல்ல விதமா கொண்டு போய் கரை சேர்த்தாங்க. நாங்க உழைக்கிற உழைப்பு, நான் தேனி மாவட்டத்தில் ஒரு உழைப்பு உழைக்கிறோம்னா, நான் ஒரு விஷயம் பண்றேன்னா நான் பண்ணி அரை மணி நேரத்துல எங்க மாநிலத்தை போஸ்டர் போடுவோம். அவர் உடனே எங்க தளபதி போட்டு அங்கிருந்து எங்களை வாழ்த்து வந்துடும். அப்படி நேரடி தொடர்பு கொண்டவர். ஒரு சுயநலமா மனுஷன்லாம் கிடையாது. ஏன்னா அவர் உழைப்பு என்னன்றது இந்த 14 வருஷத்துல ஒரு நாள் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாரு. தனக்காக தாம் பொண்டாட்டி உள்ள தாம் பிள்ளை குட்டி நான் தாம் பேரம் பத்திட்டு போயிருந்தாருன்னு வச்சுங்க, அவர் எப்படியோ பொழைச்சுக்கலாம். இப்ப இந்த மாதிரி கண்ட கண்ட நாயிட்டுல பேர் வாங்க அவசியம் கிடையாது. நீ என்ன பண்ணி எங்க கட்சியில குங்கு உழைக்க நினைச்சாலுமே அது நடக்காது. காரணம் என்னடா, நாங்க மக்கள் இயக்கம் மூலியமா 15-16 வருஷமா ஒரு மிகப்பெரிய மேம்பாடு வந்திருக்கோம். எங்க தளபதி எங்கெல்லாம் சீண்டுனீங்களோ, எங்க தளபதி படம் வர எப்பெல்லாம் வந்து தொந்தரவு பண்ணீங்களோ அப்பெல்லாம் வந்து நாங்க நின்று எங்க தளபதிக்கு வந்து எங்க முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்க தளபதி தாங்கி பிடிச்சிருக்கோம். இன்னைக்கு அது அப்படிப்பட்ட தளபதி ஏன் தாங்கி பிடிச்சோம் இப்ப தமிழக மக்களுக்கு புரியும். 2026 கன்ஃபார்மா தெரியும். காரணம் என்னடா, இன்னைக்கு எல்லாமே பணம் காசு சம்பாதிக்க அரசியல் வந்துட்டு இருக்கா.
நல்லா பார்த்தா தெரியும். நான் குறிப்பிட்டு யாரும் சொல்ல கிடையாது, பொதுவாக சொல்றேன். எல்லாம் வந்து பணங்காசு சம்பாதிக்கிட்டு அரசியல் வந்து தவிர்த்து வந்து பெரிய பெருசு பெரிய பொருளாதாரம் கொண்டு வந்து கட்சியை வளர்த்து மக்கள் நலன் செஞ்சு யாரும் வந்து எவ்வளவு சொல்லுங்க பார்ப்போம். சரிங்களா? சில தலைவர் இருக்கலாம், அவங்க வந்து நான் பேசுறேன், நாங்க சரியில்லாத சொல்லிட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு நீங்க பொதுவா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு படத்துக்கு 300 கோடி வாங்குறேன்னு சொல்றாங்க. 300 கோடி பணம் வாங்கினாங்க அறுவாடு வீட்டுல கால் மேல கால் மேல உட்காந்துக்கிட்டு நான் தான் குடும்பம் தான் பொண்டாட்டியோட சந்தோஷம் சிரிச்சு உண்மையிலேயே ஒரு ராஜா வாழ்க்கை வாழலாம். அதெல்லாம் விரும்ப கிடையாது. ஏன் தெரியுமா? நம்ம சாதாரண ஒரு நடிகராக இருந்தா மக்கள் வந்து நம்மள இந்த இடத்த உட்கார வச்சுட்டேன், அந்த மக்கள் நம்ம ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சு ஒரு தலைவன் வராரு. அப்படி வரும்போது மக்கள் அதுக்கு சிவப்பு கொம்பு கொடுத்து வரவேற்பு தராங்க. அப்படி கொடுக்கும்போது இங்க என்னடா உள்ள ஆண்ட கட்சிகளும் சரி ஆளுகின்ற கட்சிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவா இருக்கு. ஏன்னா அவங்க நிறைய வந்து உளவுத்துறை மூலியமா சில விஷயம் விசாரிக்கும் போது எல்லாமே 2026 தளபதிக்கு மிகவும் ஃபேவர் ஆகும் போது அவனால் நேரடியாக மோட முடியாத சூழ்நிலை. மாநாடு விஷயம் பார்த்திருப்பீங்க, அந்த பெருமை விஷயத்து நிறைய வந்து நடந்துச்சு. அடுத்து என்னடா மிகப்பெரிய கூட்டம் விட போறேன், அது குங்கு வலை வைக்கணும்னு என்ன செய்யணும்டா, இந்த மாதிரி தவறான விஷயத்தை எங்க பூச்சாமல பரப்புறியா. நீங்க என்ன பரப்புனாலும் சரித்தேன், என்ன செஞ்சாலும் 2026 எங்க தளபதி ஆட்சியில் அமைதி உறுதி, அது எந்த மாற்றம் கிடையாது. மக்களும் வந்து மாற்றத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. பொதுவா வந்து தேனி மாவட்டத்துல எங்க மாநில போன வாரம் வந்து இது நடத்தினாங்க கோலப்போட்டி. அந்த கோலப்போட்டியில மொத்தம் 600 பேர் கேள்வி இருந்தோம். சரிங்களா? அதுல வந்து முன்னாள் இன்னாள் முதல்வர்கள் போட்டோ வீட்டுல எல்லா வீட்லயும் இருந்துச்சு. எல்லா வீட்லையும் நாங்க யாரும் கொடியில வரைய சொல்ல, அவங்க தமிழக வெற்றி கொடியை வரைஞ்சு 2026 தமிழக வெற்றி கழகம் ஆட்சி எப்படி அப்படிலாம் நிறைய வாசகம் போட்டு இருந்தாங்க. மக்கள் கருத்து கேட்கும் போது நீங்க வந்து 2026 ஓட்டு போடலாம் நடக்குது, 600 கேள்வியில 600 கேள்விக்கு ஆம்பளையும் போட்டுருந்தாங்க, எல்லாமே பெண்கள். அப்ப பல்வேறு கட்சிக்காரர் இருக்காங்க, அவங்க வீட்டு பெண்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு போது பொதுமக்களுக்கு எவ்வளவு ஆதரவு போகுதுன்னு தெரியும். இதெல்லாம் வந்து சில கட்சிகளுக்கு மிகப்பெரிய வந்து குறைச்சல் கொடுத்துருச்சு. அதனால தொடர்ச்சியா வந்து எங்க பொதுச்செயலாளர் மேல வீண் பழியை சுமத்துறியா, தப்பான குற்றச்சாட்டு கொண்டு வர. நீ என்னவே சொல்லி சம்பளம் போட்டு ஒரு ஆள் வச்சு ஒரு வீடியோ எடிட் பண்ணி போட்டு எல்லா வேலை பார்த்தாலுமே எங்களை மாதிரி தம்பிகள் எங்களுக்கு தெரியும்ல, எங்க பொதுச்செயலாளர் தப்பான மனுஷன் வந்திருந்தா நாங்க எப்படி அவர் கீழே 14 வருஷம் நாங்க வேலை பார்த்துருப்போம் சொல்லுங்க பாப்பா. எங்க பொதுச்செயலாளர் தொடர்ந்து சொல்லுவாரு என்ன தெரியுமா, கடை வாங்கி யாருமே இது செய்யாதீங்க, ஃபர்ஸ்ட் குடும்பத்தை பாருங்க, அம்மா அப்பாவை பாருங்க, உங்க வர வருமானத்துல 1% 2% எடுத்து முடிஞ்சது சமூக சேவை செய்யுங்கன்னு சொல்லி நாங்க பார்த்து தந்தோட்டே தெரிஞ்சவனை கொண்டு போய் ஒரு நல்ல அடையாளம் காமிச்சு அடையாளம் கொடுத்து மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பு போற விதமா எங்களை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்படி சூழ்நிலை என்ன வேண்டாம், அடிப்படையில இருந்து பூரா கட்சிக்காரங்க பொறாமையை கொடுக்குது. சரிங்களா? அதனாலவே பூரா வந்து இப்ப மெயினா பார்க்கும்போது தளபதி வந்து இன்னும் மேடையில் வந்து பேசும்போது அப்ப அவரை பேச முடியாது. அது கீழே ஆகுறது bussy anand இருக்காரு, அவர் நம்ம தப்பா தவிர பேசிட்டுமாக்கு அவர் மாதிரி வந்து ஒரு மாதிரி களங்கம் ஏற்படும் நினைக்கிறேன். எங்க பொதுச்செயலாளர் மாதிரி ஒரு மன வலிமை கொண்ட ஒரு ஆள் நீ பார்க்கவே முடியாது. ஏன் தெரியுமா? இது யார் யாரு என்னென்ன பண்ற எல்லா விஷயம் அவருக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு ஒரே விஷயம் எப்படி தெரியுமா, அமைதி, ஒரு சிரிப்பு.
அவரை நீங்க கோவப்படுறன்றீங்க. கோவப்பட்டு எப்படி நாங்க 15 வருஷம் கூட இருப்போம்? கட்டின கொண்டாடி கோவப்பட்டா சண்டை ஓட்டுறான், பெத்ததாயி கோவப்பட்டு சண்டை ஓட்டுறான். அப்படி இருக்க சூழ்நிலையில ஒரு கட்சி பொதுச்செயலாளர் வந்து பொதுச்செயலாளர் இருக்கும்போது ஒரு கோவப்பட நாங்க சண்டை விட மாட்டோமா? எங்களை மாதிரி லட்சம் ரசிகர்கள் செலக்ட் பண்ணு, லட்சம் பேர் நீ பேட்டி எடு, லட்சம் பேர் ஒருத்தன் பொதுச்செயலாளர் இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு வச்சுக்க, நீ என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறோம். ஏன்னா அவரை பத்தி கொஞ்ச ஏன் எங்க தளபதி ஒரு ஃபங்க்ஷன் வராங்களா, அந்த ஃபங்க்ஷன் வந்து கரெக்டா நின்று கரெக்டா முடியுதுக்க வேண்டி ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாத்தையும் செய்யும். அந்த சூழ்நிலையில சில பல கோபங்கள் இருக்கு, சின்ன சின்ன. அது என்ன, அந்த தலைவன் ஒரு பாதுகாக்கிற கோபமாக சேர்த்து வந்து தனிப்பட்ட கோபமா எப்பயும் கிடையாது. அப்படிப்பட்ட மனுஷன் சின்ன குழந்தை மாதிரி எங்க பொதுச்செயலாளர் எப்படிமா பச்சை பிள்ளை மாதிரி வச்சுக்க. அவரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த மனுஷன் இந்த வயசுல மட்டும் ஓட்ட ஓடி ஒரு மிகப்பெரிய எங்க மாதிரி ரசிகனை பூரா சாதாரண தெரிஞ்ச கொண்டு போய் இன்னைக்கு அரசியல்வாதியை குறைச்சிட்டாரு. அவரை பூரா நாங்க எங்க தளபதிக்கு அடுத்து மிகப்பெரிய உச்சமா நினைச்சிருக்க மனுஷனை கொண்டு போய் நீ திட்டமிட்டு பரப்புற ஒவ்வொரு செயலும் எதுவுமே நடக்காது, மக்கள்கிட்ட போய் சேராது. ஏன்னா நாங்க செஞ்ச நல்ல செயல் அதிகம், அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு டைம் பத்தாது. ஒண்ணுமே அல்ற சொல்ற நாய் இருக்கேன் பாத்தீங்களா, அவங்க கொண்டு போற விஷயத்தை கண்டிப்பா நாங்களே முறியடிச்சுட்டு போயிட்டு இருக்கோம். ஒவ்வொரு சூழ்நிலை விளக்கம் கொடுப்போம், எந்த சூழ்நிலை எந்த மாற்றம் கிடையாது. இப்ப விரைவில் மாநாடு நடக்க போகுது. இந்த மாநாடு சொல்லும் தமிழக வெற்றிகளை யாருண்டு, எங்க தளபதி யாருண்டு, இந்த பொதுச்செயலாளர் எப்படி இந்த இவ்வளவு பெரிய கூட்டத்தை ஒரு ஆள் எப்படி அவர் கட்டமைச்சு கொண்டு போனாரு. ஏன்னா இங்க ஒரு வீட்டுக்கு அண்ணன் தம்பி 5 பேர் இருந்தாலே அடிச்சு வளர்க்கிற இடத்துல லட்சக்கணக்கான ரசிகன் சரிங்களா? எல்லாமே தளபதி நிறைய பார்த்துட்டு இருக்குமா? இல்ல, ஒரு முக்கியமான சமயம் மட்டும் சந்திப்பான். மிச்சம் எல்லாம் அனைத்து நாளும் நாங்க ஒரு நாளைக்கு 10 போன் பண்ணுவோம், 10 போன் எடுத்து பேசுவார். அப்ப இதே மாதிரி எத்தனை மாவட்டத்துல, எத்தனை நகர ஒன்றியத்துல, எத்தனை மாநிலத்துல இருந்து போன் பண்ணி பேசியா எல்லாத்துக்கும் எடுத்து பதில் பேசியே இருப்பாரு சரிங்களா? அவ்வளவு அரவணைச்சு போறதுல ஒரு தாய்க்கு சமமா எங்க பொதுச்செயலாளர். நீ என்ன வேணா ஒரு நெகட்டிவா பேசு, அந்த இறைவன் ஒரு தெரியா, எங்க தளபதி தெரியும் யார் நல்லவே யார் கெட்ட வேண்டும், யாரை பொதுச்செயலாளர் போடணும் தெரியும். சில பேர் நம்ம இந்த விமர்சனம் பண்ற பொருள் நாய் ஒருத்தன் பேசுறேன் வீம்புக்கு பேசிய ஒவ்வொருத்தனாங்க. இந்த புஷியானந்த காளி புஷியானவங்க அவர் புஷியானந்த வந்து பேரை சொன்ன குத்து குடையுதுன்னு வச்சுக்க, அவர் சரியா எங்களை கொண்டு போய்க்கணும்னு அர்த்தம், என் நல்ல வழிகாட்டி போய்க்கணும்னு அர்த்தம். எங்க புஷியானது சொன்ன ஓ ஊண்டா புஷியானது புஷியானது புஷியானு சொல்றீல்ல, ஓ வரைக்கும் சேர்ந்துட்டார்ல, அப்ப என்ன அர்த்தம்டா, அவர் எங்க தளபதி வந்து சரியான வார்த்தை போட்டிருக்காரு. அந்த சரியான போட்ட பொதுச்செயலாளர் எங்களை லட்சக்கணக்கான பேரை சரியா வழி நடத்தி கொண்டு போறோம்னு அர்த்தம். அதனால வந்து நீ பேச பேச கண்டிப்பா ஒவ்வொரு விஷயத்துக்கு நான் பதில் கொடுத்து கேட்பாங்க, எந்த மாற்றமும் கிடையாது. நீ இன்னும் எவ்வளவு தூரம் பேசினாலுமே எங்க பொதுச்செயலாளரை பத்தி தவறான விஷயங்களை கிளப்பி விட்டாலுமே வாழ் கூட வந்து பத்தி பயணிச்ச பத்தி 15 வருஷம் எங்களுக்கு தெரியும் ஒரு யாருன்னு புரியுதா? இவரு தவறான ஆளு. இப்போ ஒவ்வொரு கட்சிக்காரர் இருக்கீங்க, ஒவ்வொரு கட்சிக்காரரும் தனிப்பட்ட முறையில் செல்போன் எடுத்து பார்த்து வச்சுக்க, ஒவ்வொருத்தங்க பவர் ஸ்டார் மாதிரி இருப்பீங்க வச்சுக்க. ஆனா உங்களுக்கு ஊர் அரசியல், உள்ள அரசியல், 100 அரசியலுக்கு ஒவ்வொரு உங்க ஒவ்வொரு கட்சியிலுமே ஃபர்ஸ்ட் அந்த இதை பாருங்க. நீங்க அதை கழுவுங்க, உங்க ஃபர்ஸ்ட் கழுவுங்க, ஊரை அப்புறம் பாப்பீங்க வந்து.
எங்களுக்கு தெரியும் நாங்க எதை நோக்கி போறோம். 2026 தளபதி ஆட்சி மிக விரைவில், அதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இந்த தமிழகம் காணாத ஒரு மிக சிறந்த ஒரு நல்லாட்சியை தளபதி கொடுப்பார். காரணம் என்னடா, எல்லாம் பணங்காசு சம்பாதிக்க வரும்போது இந்த தளபதி வந்து மக்களுக்கு நம்ம ஏதாவது நல்லது செய்யணும், நல்ல தலைவன் கிடையாது. அந்த நல்ல தலைவன் இடத்த இல்லாத இடத்த அந்த வெற்றிடத்தை நம்ம நிரப்பி கண்டிப்பா மக்களுக்கு அளவோடு நல்லா செய்யணும். காரணம் என்னடா, நாங்க எவ்வளவு வருஷம் மக்களுக்கு எவ்வளவு நல்லா செஞ்சுருக்கோம். அதெல்லாம் லிஸ்ட் எடுத்தா சொல்ல டைம்லாம் பத்தாது. அது எல்லாமே எங்க சொந்த பணத்துல ஆட்டோ ஓட்டுருவேன், கட்டட தொழிலாளி, இப்படி கஷ்டப்படுற ஒவ்வொரு ஜனம் சேர்ந்ததே விவசாயம் பார்க்குறேன், இப்படி கஷ்டப்படுற சேர்ந்ததே எல்லாமே நல்லா செஞ்சிருக்கான். எங்க சொந்த பணத்தை நான் நல்லா செய்யும் போது நாங்க ஜெயிச்சு ஒரு கவுன்சிலராகவோ ஒரு சேர்மனாவோ ஒரு எம்எல்ஏ வந்துட்டோமாக்க மக்கள் வரி பணத்தை நாங்களா வந்து விடுவோம். அப்படி திங்க அந்த கட்சிக்கு இருக்க ஆரம்பத்துக்கு செலவழிச்சு மக்கள்கிட்ட போய் நல்லா செஞ்சுக்க மாட்டோமே. எங்க குடும்பம் நல்லா நினைச்சிருந்தாங்க. ஏன் தெரியுமா, நாங்க நல்ல தலைவன் வழியில பயணிக்கிறோம். எங்க நல்ல ஒரு பூச்சை வழியாடி கொடுப்பாரு. எங்க என்ன முறை நல்லா இருக்கு. அதனால கண்டிப்பா மக்களுக்கு நல்லது மட்டும் நடக்கும். நல்லது மட்டும் செய்யற ஒரே கட்சி எந்த கட்சியில வருங்காலங்கள்ல தமிழக வெற்றி கழகம் மட்டுமே. அது எந்த மாற்றம் கிடையாது. நீ லட்சான ஓட்டு தடுத்தாலும் சரித்தேன், காட்டாருமே வந்து கேட்பாங்க. நீ புடுங்க புடுங்க முளைச்சு இருப்போம், நீ வெட்ட வெட்ட தலைச்சு வந்து இருப்போம். ஏன்னா ஒவ்வொருத்தருமே வந்து தளபதி வந்து அரசியல்வாதி நாங்க வரல, எங்க அண்ணனா ஒரு தலைவனா நாங்க 20 வருஷம் 30 வருஷம் ரசிச்ச ரசிகனாக நான் நின்றுருக்கோம். ஏன்னா காசுக்கு வேலை செய்ய உனக்கு விசுவாசத்துக்கு வேலை எங்களுக்கு நீ வித்தியாசம் 2026 பார்ப்ப. இன்னைக்கு நீங்க பேசுனாங்க பத்தி எங்க பொதுச்செயலாளர் வளர்ப்பு எப்படின்றது 2026 ஒவ்வொரு வார்டுலையும் ஒவ்வொரு சந்திலையும் பார்ப்பேன். கண்டிப்பா அது எந்த மாற்றம் கிடையாது. எவெல்லாம் பேசுறீங்க, எவெல்லாம் திட்டமிட்டு ஆளை வச்சு என்னென்ன பண்றீங்களோ பூராத்தையும் நல்லா பார்த்துட்டு இருக்கான். அதுக்கான பலனா அதுக்கான வழியை உங்களுக்கு நான் கண்டிப்பா கொடுப்பேன். அப்படின்னா 2026 கண்டிப்பா சந்திப்பீங்க, எந்த மாற்றம் கிடையாது. 2026 தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் ஆட்சி நிச்சயம். அது எங்க தளபதி முதல்வர் நிச்சயம், எந்த மாற்றம் கிடையாது. வாழு வாழ்க்கை தளபதிக்காக, போய் தமிழுக்காக. ஜெய்ஹிந்த்.